வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காயும் கருப்பட்டியும் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க நான் ஒன்று பண்ண போகிறோம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பட்டி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் இன்றைக்கி அந்த ஸ்வீட் பண்ண போகிறேன். இதை வந்து தேங்காய் வந்து ஒரு பெரிய தேங்காயை இந்த மாதிரி ஓடு வந்து கருப்பாக இருக்காமல் நீங்கள் மேலால் இந்த மாதிரி துருவி வெள்ளையாகவே வச்சுக்கோங்க. எவ்வளோ தேங்காய் எடுத்திருக்கீங்களோ அந்தளவு வெல்லம் கருப்பட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து வெல்லமும் கருப்பட்டியும் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து கருப்பட்டியிலே செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெல்லத்தில் செய்யணும்னா நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து முந்திரி பருப்பு பாதாம் பருப்பை இந்த மாதிரி நெய்யில் பொரித்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து நெய் வந்து ஆப்ஷனல் தான். ஒரு 2-3 ஸ்பூனு நெய் இருந்தால் போதும். ஏலக்காய் வந்து பொடிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நான் பாசி பருப்பு வந்து ஒரு 50 கிராம் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். 50 கிராம் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் தேங்காயோடு சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாசி பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். லைட்டாக கருகாமல் வறுத்துக்கலாம். வாசனை வர மாதிரி வறுக்கணும், வேறு மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா கொஞ்சம் செவக்க வறுக்கணும். பச்சையாகவும் இருக்கக்கூடாது, ஏன்னா பச்சை வாசனை அடிக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி வறுபடணும். கருப்பாகாமல் பொன்னிறமாக வறுபடணும். இதை வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வறுத்துக்கலாம். பச்சரிசி வர மாதிரி வறுக்கணும். வந்து வறுபட்டுருச்சு. பச்சரிசி நல்லா வாசனை வர மாதிரி வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரம் இப்போ வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம இந்த கருப்பட்டியை இது வந்து கரையணும், அவ்வளோதான் இருக்கும் கருப்பட்டியில். அதனால் நீங்கள் வெல்லமாக இருந்தாலும் மண்ணாக இருந்தாலும் கொதிக்க வச்சு வடிகட்டிடுறது தான் நல்லது. ஏன்னா அவ்வளோ மண் இருக்குது இதில். இப்போ வந்து இந்த தேங்காயை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம தேங்காயை அரைக்க போகிறோம். ஏற்கனவே இந்த பாசி பருப்பும் இந்த வறுத்த அரிசியும் நம்ம இந்த மாதிரி பவுடராக ஆக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கணும். இது நீங்கள் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா குறை குறைன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா இது கூட சேர்ந்து அரைகிறப்ப நல்லா சேர்ந்துடும், எல்லாம் சேர்ந்துடும். இப்போ நான் இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இதெல்லாம் சேர்த்து அதிலே தண்ணி, தேங்காயிலே தண்ணி கொஞ்சம் இருக்கும். நீங்கள் வேணால் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே பாகு வேறு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், கருப்பட்டி வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதனால் இல்லாமல் தேங்காயில் இருக்கிற தண்ணியிலே அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல கருப்பட்டி வெல்லம் கரைசலை இதில் நம்ம ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நிறைய கருப்பட்டி இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இவன் தான் மாப்பிள்ளை அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம்.
இப்போ நம்ம இதிலேயே இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம இதிலேயே போட்டுக்கலாம்.
அரிசி, பாசி பருப்பு, தேங்காய்.
அரிசி, பாசிப்பருப்பு, தேங்காய் அரைச்ச இதை வந்து இது கொதிக்கிறதுக்கு முன்னாலே நம்ம போட்டோம் அப்படின்னா இது வந்து கரைஞ்சிரும், இல்லைன்னா கட்டி பிடிக்கும். இதை கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தேங்காய் போட்டிருக்கோங்கிறதுனால அது வந்து அதிகமாக கட்டி விழாது. நீங்கள் அப்படி இல்லைன்னா கரைச்சி கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா கொதிக்கிற டைம் அதிகமாகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டுக்காக ஒரு சின்ன கம்மியான அளவு, ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்டை வந்து இது பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம கிளறலாம். இது வந்து நல்லா சுருண்டு வர பதத்தில் தான் நம்ம இறக்கணும். இது கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு இடித்து வச்சுருக்கிற ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம் அதில் வாசனைக்கு. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நெய் ஊற்றினா. இது வந்து வேகிறப்ப நீங்கள் வெல்லம் கருப்பட்டியோ வெல்லமோ கரைக்கிறப்ப நல்லா ஒரு டம்ளர் தண்ணி வச்சு கரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து இது வந்து வெந்து வரும். அது மாதிரி தேங்காய் அரைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேணாலும் இந்த தண்ணியை அதில் கூட நீங்கள் ஊற்றி அரைச்சிக்கலாம். தண்ணியாக கரைச்சி ஊற்றினா கூட கட்டியெல்லாம் பிடிக்காது. நல்லா இது வந்து ஒட்டாத பதத்துக்கு வரணும். இந்த எண்ணெயெல்லாம் அதில் தேங்காயில் உள்ள எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து கிண்டணும். இது இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த ஓரத்தில் ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் தண்ணி தொட்டுட்டு இப்படி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் வரணும். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான கருப்பட்டி அல்வா ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் என்ன எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ஆரோக்கியமான வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.